தெரியாது.
நீங்கள் பயன்படுத்துகிற இல்லையா அது?
உகு.
ஒட்டுறதுக்கு பயன்படுத்துறதானே வாணி?
ஓ, ஒட்டுறதுக்கு. ஓ
ஓ, அது நான் நினைக்கிறேன் ஆங்கில வார்த்தை, தமிழ் வார்த்தை இல்லையேன்னு இணைக்கிறேன் இவ்வளவுதானே.
இல்லை, உஹூவில் ஆங்கில வார்த்தை இல்லை. இப்போ இவரெல்லாம் சொல்லுவா உஹூவால் ஒட்டுன நானுன்னு சொல்லுவார்கள். இப்போ உஹூன்றதுக்கு நாங்கள் இங்கே கம்மன்ட்டு சொல்லுவோம் பசைக்கு.
ஆம் ஆம், கம் பசை. ம்.
குழுவாட்டும் சொல்லுவாங்க. குழு குழுவால ஓட்டுறது.
குழுவண்டு ஆங்கில வார்த்தை.
ஆ, அதுதான்
இந்த உஹூன்றதை கொஞ்சம் தேடி பிடிங்க ப்ளீஸ்.
உகு.
அது உகு வந்து இதுல போகுது வாணி. உகு வந்து வினை சொல்லலாம். இது இலை கிளையிலிருந்து விழுதல் அல்லது கண்ணில் கண்ணீர் கண்ணிலிருந்து சிந்துதல் போன்ற ஒன்றிலிருந்து ஒன்று விலகும் ஒரு சிதறல் தன்மை தான் உருவாம். இந்த வினை அதுதான் ஒன்றிலிருந்து விட்டு விலகும் அல்லது சிதறும் நிலையை குறிக்கும்.
இல்லை இல்லை, ஒட்டுறது ஒட்டுற பசை பசை இருக்கு.
உதிர்றது, சொரிகிறது, சிதறது, சிந்துறது, தேய்கிறது. இந்த அந்த அந்த உகழ் தமிழ் சொல்லி இருக்கிறதால அதுக்கு இது இவ்வளவு உலகம் போட்டிருக்கிறாங்க.
அப்போ தமிழ் தானே அது?
தமிழா தான் இருக்கணும். இவ்வளவு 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 இதுகள் போட்டிருக்காங்க. உதிர்றது, சொரிகிறது, சிதறது, சிந்துறது, தேய்கிறது எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஆங்கில வார்த்தை இல்லை அது.
அது உகுதலுக்கு தான் அப்படி போட்டிருக்கு.
அன்றைக்கு ஒருவர் சொன்னார் அது ஆங்கில வார்த்தைன்னா உஹு என்று அது ஊர்லேயே சொல்லுவார் உஹு போட்டு ஒட்டுனாங்கண்டு.
உகுதல் என்று வினை சொல்.
உகு உகு
ஆனா அது உகுன்னு சொல்லி இங்க கம்முன்ற பேர், அந்த பசைன்ற பேர்
இல்லை, அது ஆங்கில வார்த்தை தானே. இப்போ கம்ன்றது குளுவன்றது இதெல்லாம் ஆங்கில வார்த்தையை.
உகு வந்து
நாங்க கோல்னு சொல்லுவோம், கோல்னு சொல்றது கோல்.
நீங்கள் ஹோல்டுன்னு சொல்லுவீங்க.
உகு ஓட்டுறது.
இப்போ உஹுன்றது வந்து அது ஆங்கில வார்த்தை இல்லை.
உகு அதுதான் உகு வந்து வினைச்சொல் போட்டிருக்குது இதுல. உகு
அப்போ தமிழ் தானே அது, தமிழ் வார்த்தை.
அதானே.
உகுதல் உகுதல் அண்டல்லா போட்டு உகு போட்டிருக்கா.
உஹு உஹு ஊனா குனா
உகுதல்
உகு உதிர்றது சித அப்படிதான் போட்டிருக்குது. உகு உகுத்து.
என்ன இருக்கு லக்ஷிகா?
உகு என்றதுக்கு உகுதல் என்றதுதான் இருக்குது. உகு என்று இல்ல, உகுதல் என்றது ஒரு வினை சொல்லணும். அதுக்குத்தான் உதிர்தல், சிந்துதல், சிதறுதல், கெடுதல், சாதல் அப்படி போட்டிருக்குது.
ம்.
ஆனா உகு என்று
அப்போ அது தமிழ் தானே. இப்போ உஹு அதை சில வேளை இப்போ ஷோட்டாக சொல்லலாம் உஹுவான்ட்டு.
தமிழ் சொல் தான் இவ்வளவு இவ்வளவு.
பாவனையில அப்படி ஒரு காலம் பாவிக்குது இல்லையா?
இல்லை, அவங்களோட ஊரில் பாவிக்கிறவங்க உஹு போட்டு விட்டுன்னு சொல்லி.
பாவிக்க ஆஹ்
அப்போ அது தமிழ் தான் அது. இல்லை, அன்றைக்கு தமிழில் வேறு யார் ஜெயமலர் அவர்கள் தரக்குள்ள அந்த சொற்கள் கண்டுபிடிக்கிறான்னு உஹுவன் அப்போ ஒருவர் சொன்னார் அது தமிழில் ஆங்கில வார்த்தையுண்டு. உஹுன்றது ஆங்கில வார்த்தை இல்லை, அது தமிழ். தமிழும் தமிழும் தெரியாது, ஆனால் ஆங்கில வார்த்தை இல்லை. உஹு போட்டு ஒட்டுனாங்க. அதான் உங்களுக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நீங்களாம் கதைக்கிற இல்லையா அப்படி உஹு போட்டு ஒட்டுனாங்கண்டா பசையால் ஒட்டுனாங்கன்றதான் அது அர்த்தப்படும்.
அநேகமாக கண்ணீரை தான் அவங்க சொல்றது. இதுல கண்ணீரை தான் அவங்க
கண்ணீருக்கு ஊக்கும் என்னவா
அதுதான் சொல்றாங்க. அநேகமா அந்த எல்லாத்துலயும் கண்ணகியின் நீல மலர் போன்றபடி பொழித்த நீரையும் அப்படியெல்லாம் போட்டிருக்குது வாணி இந்த ஊருக்கு.
உஹு. சரி, இன்னொரு டிக்ஷனரியில் பாருங்க போய் எப்போ மெய்யப்பன் இருப்பாங்க தானே.
சரி, இன்றைய நாளுக்கான பாமுக போர் இதோ வருகின்றது. மதி மதி மானா தீனா தானா தாவனா வரிசையில் தீனா மதி மதி. வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி. மதியாதார் முத்தம் மிதியாதே.
ஆ.
மற்றது மதி நுட்பத்துடன் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். மற்றது ஆகாயத்தில் மதி மிக அழகாக பருவ நாட்களில் மிக அழகாக சந்திரன் பிரகாசிப்பார். மதி நுட்பத்தோடு வாணி எல்லாவற்றையும் கவனிப்பார்.
ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேவிஸ்வரர் சொல்வாங்க.
ஆமா, இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று மதி மதி என்னுடைய பொருட்சொல் 913 ஆகிறது. மதி இது சந்திரன், மாதம், புத்தி, குபேரன், மதிஞர், அறிஞர், உபசரித்தல் என்று பல அளவிடல், எண்ணுதல், மதித்தல் என்று பல பொருட்களை கொண்டு இந்த மதி வருகிறது. மதியாதார் வாசல் முற்றம் மிதிக்காதே என்று சொல்வார்கள். ஒரு பழமொழி, பொன்மொழி அது. மதியாதார் வாசல் மிதிக்காதே. மற்றது மார்கழி மதியில், அதாவது மாதத்தை குறிக்கிறது. மார்கழி மதியில் மதி கொஞ்சம் சந்திரன், சந்திரனையும் குறிக்கிறது. மார்கழி மதியில் மதி கொஞ்சம் சந்திரன். மார்கழி திங்கள் அல்லவா மதி கொஞ்சம் நாள் அல்லவான்னு ஒரு பாட்டு இருக்கு தானே. அப்ப அந்த
ஓ, அது
சந்திரன் மதிக்கு ஒப்பிடப்படுகிறது. அப்ப மாதமும் மார்கழி என்று வருகிறது.
சரி. மாரளி மாதம் மதி என்று வருமாமா?
மதிக்கு மாதம் என்று ஒரு ஒன்று இருக்குது. அப்ப மார்கழி மதியில், மார்கழி மதியில் சந்திரன் என்று வர்றதால அந்த மதி கொஞ்சம் அதை சொல்ல வர மதி
ஓகே ஓகே. யார் வீட்டை? லக்ஷிகா வீட்டு அது சத்தம். ஓகே, ஆ சரியா, சொல்லுங்க.
மதி கொஞ்சம் நாள் என்று வருகிறது. மற்றது விதியை மதியால் வெல்லலாம்.
ஆ
மதிஞர்கள், மதிஞர்கள் என்று சொல்லியிருக்குது. மதிஞர்கள் அறிஞர்கள், மதிஞர்கள் என்றால் அறிஞர்கள், மதி அது மதி அதுவும் வருகிறது. மதியுடன் அதாவது புத்தி கூர்மை என்று வருகிறது. புத்தி என்று ஒரு சொல் வருகிறது.
ஆ
புத்தி கூர்மையுடை உடையவர்களாக இருந்ததால் தான் பல நல்ல படைப்புகளை நமக்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள் அறிஞர்கள், மதியர்கள், மதிஞர்கள்.
ம்.
மற்றது குபேரன் என்று ஒரு சொல் வருகிறது. மதி குபேரன், குபேரன் அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதியாகவும் மதியுடையவராகவும் இருந்தாராம்.
குபேரனாமா?
அவர் ராவணன்ற தம்பியாமே குபேரன்.
இல்லை இல்லை, குபேரன்ன்றது இப்போ செல்வம்னு சொன்னீங்கன்னே, ஒரு வீட்டில் எங்கே பார்த்தாலும் அவர் தான் குந்து கொண்டிருப்பார்.
செல்வ ஓ
சரியா? மூளை முடுக்கு சந்து பொந்து எப்படி ஒரு 50க்கு மேலே வச்சிருப்பார் அந்த வீட்டில்.
ஓ ஓ
அப்போ அவர் என்ன செய்யாருன்னா, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய குபேரனை வச்சு முன்னுக்கு வச்சு தாழ் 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 காசு, இப்போ இலங்கை காசு, இந்தியா காசு, இங்கத்திய காசெல்லாம் அப்படி அடுக்கி சில்லறை எல்லாம் வச்சு அவரை சுற்றி இருந்தது ஒரு வீட்டில்.
ம் ம்
அப்போ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் போனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டுது. சரியா? பிறகு அதில்
எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்லாமல் சில்லற மட்டும் கிடந்தது.
காசு ஆள் காசு காண இல்ல.
அது இப்போ ஒரு பென்ஸ் ரெண்டு பென்ஸ் இருக்குது தானே.
ம்.
அப்படி அவர் 20 பவுண்ட் 10 பவுண்ட்ஸோட வச்சது அலங்காரம் பண்ணி சரியா. அப்போ கேட்டு வேற வச்சா படம் வர வந்து அவர் அந்த ஆளுக்கு வரம வந்துட்டது போல இருந்த அதெல்லாம் போயிட்டு
குபேரனை வச்சதால
குபேரனுக்கு கடைசியாக இருந்தது பெனிஸ் ஒரு பென் ரெண்டு பென்ஸ் அவரை சுற்றி இப்போ இருக்குது. நான் இதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு நம்பிக்கையில் வைக்கிறோம்.
அதிபதி அவர்.
அது அப்படி இல்லை, உழைச்சா தான் பணம் பெறும்.
இல்ல, அது இல்ல, கடவுள் அவரு வடதிசை செல்வத்துக்கு அதிபதி என்று போட்டிருக்கிறது இல்ல குபேரன்.
என்ன அந்த ஆளுக்கு வரும்போது எடுத்து கொண்டு விட்டா வேண்டாம்.
அவரு வந்து அவர் வந்து குபேரனுடைய அந்த ராவணனுடைய தம்பியாம், சகோதரனாம். ராவணன்ற சகோதரி மனைவியெல்லாம் இருக்குதாம் அவருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஐயா சொன்னார், மனைவி உள்ள குபேரனை வாங்கி வீட்டில் வைங்கன்ட்டு.
அந்த
அந்த மனைவியை நாங்கள் காணலை இது வரைக்கும். குபேரன் மனைவியோடு இருந்தது நான் காணலை.
மனைவியில பேர் நல்ல பேருண்டு போட்டுருக்காங்க.
நானும் காணல வாணி.
ஒருத்தருங்க நான் பல பேர் காணலை. கடைகளில் பெரிய கடைகளில் கூட குபேரன் மட்டும் தான் இருப்பேன்.
வெளிப்பாடுகளை விட தனியே தான் சிரிச்சு கொண்டிருப்பாரு என்ன குபேரன்.
லாபிங் புத்தாண்டு சொல்லுவார்கள்.
குபேரன் மதியுள்ளவர், செல்வத்துக்கு அதிபதியாக இருந்தவராம்.
ஆ
மற்றது நாங்கள் பெரியோரை மதித்து நடந்து கொள்ள வேண்டும், மதிக்க வேண்டும், பெரியோரை மதிக்க வேண்டும்.
மதிக்கிறாங்க.
மற்றது உபசரித்தலும் வருகிறது. மனிதரை மதித்து உபசரித்து வாழ நாம் பழக வேண்டும்.
ம் ம்
உபசரிப்பு என்ற சொல்லும் வருகிறது. மற்றது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்பு.
சரி.
மற்றது மதி வந்து நண்பகலையும் குறிக்கிறது. மதி
பெண்களுக்கும் பேர் இருக்கு தானே மதி.
மதிய நேரம், மத்தியான நேரம் என்று சொல்வார்கள். மற்றது ஒரு பொருளின் தரத்தை நாங்கள் மதிப்பிடுவோம், மதிப்பிடுறது.
ஆ ஆ ம் ம்
ஒரு தங்கத்தின் விலை இவ்வளவு மதிப்பிடுறது, அதுல இடையே நாங்க மதிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னு இத்தனை சொற்களும் இதில் இருக்கிறது வாணி மதியில.
ம்
மற்றது மதி மதி என்ற அழகான பெயர் கொண்ட பெண்களும் இருக்கிறார்கள். பானுமதி, வான்மதி, தேன்மதி என்றெல்லாம் பல பேர்கள் இருக்கிறாங்க தானே. மதிவாணன், மதிவண்ணன் அப்படியெல்லாம் பல பேர் இருக்கிறாங்களா.
ஆமாம், அதான் ஷோர்ட் ஆக்கி மதியம்னு சொல்லுவார்.
மதி மதி என்று இப்படி நல்ல சொல்லுண்டைக்கு மதி.
ஆ நன்றி. வாங்க, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நிற்கிறவர்கள் சொல்லலாம் மதி மதி இருந்தா.
ஆமா, நீங்க எல்லா மதிகளையும் மதித்து தவமலர் டீச்சரும் நேவிஸ் பிலிப்பண்டியும் சொல்லிவிட்டார்கள்.
வேறு மதி இல்லை.
எனக்கும் அவ்வளவுதான் தெரியும். நானும் விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுல இருக்கிற போட்டோவை மாத்த மாத்தி பாக்குறேன், எனக்கு வருது இல்லை வாணி, என்ன செய்யறது தெரியாம இருக்குது.
ஏனண்டா நீங்கள் வச்சிருக்கிறது அது கூடாது, எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கணும்.
அது எங்களை ஒன்றுமில்லை, வித்தியாசமா ஒன்றுமில்லை. எங்களை டெலிஃபோன் முதல் வேற வேற இன்டர்நெட் அந்த கனெக்ஷன் எங்க புக்ஸில் டெலிஃபோன் நாங்க எடுக்கும்போது டெலிஃபோன் இன்டர்நெட் ஓ அது அதை நான் எனக்கு
அது சரி, அது தேவையில்லை தானே, உலகத்தை காட்டி கொண்டிருப்பான்னு. அப்படி இல்லாட்டா நீங்கள் என்ன செய்யணும், கேமராவை கூட மற்ற பக்கம் திருப்பி போட்டு ஒரு இங்கே தானுங்க.
இந்த திருப்புறதையும் காண இல்லையே இதுல.
நீங்கள் வளமையா இது ஏன் என்ன ஆச்சு உங்களோட படத்துக்கு?
நான் வேற படம் மாத்துவோம்னு சொல்லி வாணி,
ஏதோ ஒரு கையடிப்பு நடந்துட்டு. ஆ.
வேற படம் மாத்துவோம்னு சொல்லி அந்த படத்தையும் எடுத்து வச்சுட்டு கை தவறுதலா தட்டுப்பட்டு இந்த படத்துக்கு போகுமா? இதை அழிச்சு அழிச்சு பாக்குறேன். கால வேலை எனக்கு இதுதான் வேலை போகும்.
ஆனால் இப்படி கை தவறித்தான் நிறைய படங்கள்.
ஆனா நீங்க உதா மாத்த பாருங்க.
ஆ.
வேற படத்தை மாத்தினீங்கன்னா வரும் தானே மாத்துற மாதிரி.
இல்லை இல்லை, ராஜினி அக்கா சொல்லுவார் இந்த படம் நல்லா, நான் கை தவறி வந்துட்டுது போலன்னு சொல்லுவார்.
எல்லாம் மாத்தி பார்த்துட்டேன்.
அப்போ அப்படி கை தவறி உங்களோட வர இல்லையோ?
கை தவறு இல்ல,
இல்லை, ராஜினி அக்கா சொல்லுவார் அடிக்கடி கை தவறிட்டு போல வந்துட்டுதுன்னு.
அந்த படத்தை அமர்த்துறதுக்கு பதிலா இந்த படத்தை தட்டி விட்டுட்டேன்.
சரி,
அது எனக்கு நானும் நீங்க நம்ப மாட்டீங்க, நான் 4:30க்கு எழும்பி கவிதை எழுதல ராத்திரி. அப்ப 4:30க்கு எழும்பி கவிதையும் எழுதி பதிச்சு அனுப்பி விட்டுட்டு அந்த இதுல போய் சரி இந்த படத்தை மாத்துவோம்னு சொல்லி நானும் போய் இருந்து பார்த்து 8 மணி மட்டும், 4:30ல இருந்து 8 மணி மட்டும் இந்த கவிதை எழுதினதும் இந்த படத்துல மினக்கட்டதும் தான் எனக்கு வேலை போகணும்.
தேவையில்லாம விளையாடு பார்த்துருக்கீங்க இப்போ. அதை சனி ஞாயிறு அதை பார்த்துருக்கலாம்.
தேவையில்லாத வேலை எனக்கு. நான் செய்து செய்து பார்க்கிறேன், எனக்கு ஒன்றும் வருகிறது இல்லையே, என்ன செய்யணும்னு தெரியல. பத்தாசையில போனேன்.
ஆ
பத்தாசையில போனா போட்டோன்னு வருகுது. அந்த போட்டோவில் அமர்த்தினா இந்த ஆல்பத்துல போட்டோ இருக்குது.
ஆ.
அந்த போட்டோ எடுத்து நான் வேற போட்டோ அமர்த்த அமர்த்த அது போகுது இல்லை, இதுதான் இருக்குது, இதுதான் வந்துகிட்டு இருக்குது. என்ன செய்யணும்னு தெரியல, பார்ப்போம். நடக்கிறது நடக்கட்டும். நான் இன்னும் கேமரா இல்லாம வாரேன், சரியா? கேமரா ஜூம்ல வந்து அந்த படம் தானே இருக்குது.
வணக்கம் வாணி.
ஓ வாங்க.
காலை வணக்கம். பொறிச்சொல் 754வது மதி மதி. பழைய காலத்துல வந்து அந்த மதியாத வீட்டை வந்து அந்த யார் அப்பப்பாரால் இருந்தவர் கடைசி வரையும் போகவே மாட்டார். என்னை அவன் மதிக்கல, நான் போகவே மாட்டேன் என்று சொல்லி அந்த வைராக்கியத்தோட இருந்தார்.
கொஞ்சம் வைராக்கியத்தோட அந்த கால வந்து இருந்தவர்கள் தான் என்ன?
ஓ, சரியான வைராக்கியம் பிடிச்சவர்கள் இருந்தவர்கள். மற்றது இன்னொரு ஆள், இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஆள் சனிக்கிழமை விதரம் பிடிச்சவராம். அதுக்குள்ள அந்த சாப்பிடக்க மயிர் போயிட்டுதான்.
ஆ.
அண்டையில இருந்து அந்த சனி விதரத்தையே விட்டுட்டேன். மயிர் வந்தது நாங்கள் சமைக்க தானே விழுந்திருக்கோம்.
ஆ.
ஆனா அது வந்தது எனக்கு கூடாதுன்னு நச்சு அந்த விதரத்தை அண்டையில இருந்து பிடிப்பது இல்லையா?
எங்க இங்கேயா ஊர்லையா?
இல்ல ஊர்ல அது ஒரு வயது போனார் ஆள் தான் மாமா அப்பப்பா முறையான ஒருவர்.
ஆ ஆ ஆ. அது சமைச்சவர்கள முடி போயிருக்கும்.
அப்ப ஏன் நீங்க பிடிக்கிற இலையோண்டு கேட்கத்தான் நான் இப்படி என்று இத்தனை வயதுல இருந்தே அதை விட்டுட்டாருண்டு. அப்படி அந்த வைராக்கியமா சில செய்களை செய்து கொண்டு தொடர்ந்து இருந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள் பழைய காலத்துல.
இருந்ததுதான். ம் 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 ம்.
இப்ப நாங்க இடையில இப்ப கோவம் வந்தாலும் யாரன் வந்து சமாதானம் பிடிச்செல்லாம் கதைச்சா மாறிடுவோம் இல்ல.
ஆ.
அவன் மாட்டனண்டா மாட்டன் தான் அந்த பிடியா இருப்பார். மற்றது
மத்தியாதார் வாசல் மித்தியாது.
ம்.
என்ன கார்த்திகை மாதத்துல வார மதி, அதாவது வந்து சிறப்பாக அதை பார்த்தா நல்லது என்று சொல்லுவார்கள். ஆனா அந்த நல்லது என்று சொல்லி பார்க்க, இது நடக்கும் என்று சொல்லி பார்க்க எங்கட மனத்திலே ஒரு சந்தோஷம் இருந்தான், நடக்குதோ நடக்கலையோ. மற்றது லாஃபிங் புத்தாண்டு தானே சொல்றது. அவர் வந்து எந்த நேரமும் சிரிச்சு கொண்டிருப்பார். அவர் காசு தாரது எல்லாருக்கும் தெரியல, அதுதான். ஆனா அவர்கிட்ட அந்த நான் கேள்விப்பட்டேன் என்னன்னா, அந்த அவர்கிட்ட வயித்தை வந்து ஒவ்வொரு நாளும் விடிய முன்னம் அவர்கிட்ட தடவிய அவரை சிரிக்க வைக்கணுமா, அப்பதானே அந்த காசு.
ம். அப்போ அது சரியா இருக்கிற சிரிப்பாராமோ?
அதுதான் அந்த கதை அப்படித்தான் வருது. அப்படித்தானே காசை பெற்றவர்கள் என்று சொல்லுவினம்.
அப்போ ஒரு வண்டி உள்ள ஒரு ஆளை கொண்டு வச்சு அவரைத்தான் தட இல்லை இல்லை உயிரற்றதுக்கு நீங்கள் தடவுனா என்ன சிரிக்கும்?
வண்டி உள்ள ஒரு ஆள் தானே அவர்.
உயிரோட உள்ள ஒரு குபேரனை கொண்டு வச்சு தடவுங்க ஒரு நாள் மசாஜிங். அப்போ அவர் சிரிப்பார்.
இப்ப சிரிக்கிறதுக்கும் வாணி எல்லாராலும் சிரிக்க இயலாது.
இப்போ தமிழருக்காக கேட்பா சொல்கிறவன் சொன்னா கேட்டவனுக்கு மதியம் எங்கே போச்சு?
நீங்க யோசிச்சு பாருங்க.
என்ன தமிழருக்கா? அவர் அப்படி தான் கேட்பார். ஆ.
எல்லாற்ற முகத்திலையும் சிரிப்பு வராது. எல்லாரும் எந்த நேரம் சிரிக்கிறேன்னு இல்லை. இப்ப வாணி வந்து கூட சிரிப்பீங்க.
ம்.
சில பேர் அப்படி இருக்கிறார்கள். ஆனா எங்களால ஒரு சில நேரங்கள், ஆனா நாங்கள் மற்றவர்களை அழ வைக்க கூடாது, சிரிக்க வைக்க வேணும் என்றுதான் எனது விருப்பம். அழ வைக்க கூடாது மற்ற வேலை. அதே மாதிரி எங்களையும்
ஆ உங்க அப்போ மற்ற ஆக்கள் எல்லாம் ஆளை வைக்கணும்னு ஆசைப்பட்ட ஆளை வைக்கணுமோ ஆக்களை?
என்ன ஏதாவது சொன்னா நாங்க அழுவோம் தானே. இப்ப ஏதாவது பிள்ளைய செய்யாத உண்ட
இல்லை இல்லை, இப்போ என்டாண்டு சொல்கிறீங்க. நான் மற்ற ஆக்களை எல்லாரும் அப்படித்தான் ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாரும் சிரிச்சு தான் இருக்கணும். யாராவது அழுறது அள வைக்கணும் நான் இவன் ரெண்டு சொல்லி சந்தோஷப்படுவான் அவனால்.
அப்படி இல்ல, அப்படி எல்லாரும் நினைச்சா பிரச்சனைகளே வராதே வாணி.
இல்லை அப்படிதான் இல்லை. என்ன சொல்ல வாரீங்க?
அப்படி இவ இப்படி செய்து போட்டா எனக்கு
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து ஆக்களை சிரிக்க பண்ணுறதுக்கு மட்டும்தான் கதைக்கிறது பேசுகிறது. அவ மற்றவங்களும் என்ன அலை பண்ணுறதுக்கு கதைப்பாங்க இல்லையே?
இப்ப நான் மற்ற வேண்ட கதை கதை நான் எந்த கதை தானே சொன்னேன் நான்.
மற்ற இல்லை அப்படி இல்லை. ஒட்டு மொத்தத்தில் இப்போ மனித குலம் வந்து சிரிச்சு கழிச்சு பேசுகிறது, ஒருத்தன்ட்ட இன்ப துன்பங்களை அறிகிறது, ஒரு சந்தோஷமாக இருக்கணுமெண்டு ஒரு ஆறுதலை சொல்கிறதுக்கு தான். அதுக்காக நீ குளறு என்று போட்டு பாரதா இல்லை தானே?
இல்ல, பொதுவான இதா நான் அப்படி நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி கணக்க செய்யலாட்டியும் செய்யக்கூடிய அளவு செய்யக்கூடியதா இருப்பேன். மற்றது மாதத்தையும் சொல்றது மதி என்று. மற்றது முழு மதியாக இருக்கும்போது அழகாக இருக்கும். அதை போல முகத்துல சிரிப்போட முழு மதி நிறைந்து இருந்தால் அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
வாங்க.
உற்சாகமான வணக்கம். மதி மதி நிறையவே அறிந்திருந்தேன். இவர்கள் சொல்லும் போது அது நினைவிலும் வந்தது, தெரியாத சொல்லும் எனக்கு கிடைச்சிருந்தது, அறிந்து கொண்டேன். நன்றி. எனக்கு நீங்க மதியம் தந்தோன்னு வந்தது என்னன்னு சொன்னா, இந்த பிள்ளைக்கு மதிக்க தெரியாது நான் ஆக்கல. இப்ப ஒரு ஆளை ஒரு ஆளுக்கு தெரிஞ்சுட்டா அவர் தனக்கு கிடைத்த அனுபவத்தை வச்சு சொல்லினவல்லோ, அந்த பிள்ளை மதிக்கவே தெரியாத ஆக்கள் அந்த வார்த்தை உடனே வந்திருந்தது. அப்படி சொல்லி தடுத்து நிறுத்தினோம். ஆனா அவர்களுக்கு இடையில் என்ன வாக்குவாதமோ அல்லது என்ன பிரச்சனைப்பட்டு அவர் மதிக்காம போனாரோ அது இன்னொரு ஆளுக்கு காரணமா இருக்காதா?
கிவ் அண்ட் டேக் பாலிசி என்று சொல்லுவார்கள் தானே, நீங்கள் கொடுக்குறதான் உங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். அதான் அதனால இவர் போய் தொடர்பை ஏற்படுத்த நினைச்சாலும் இவருக்கு கிடைச்ச இதால அந்த பிள்ளையோட போய் கதைக்க விடாம செய்யற பக்கங்கள் அந்த மதிக்க தெரியாது என்ற ஒரு வார்த்தையில முடித்து விடுவார்கள்.
இல்லை, இதில் சின்ன ஆளோ பெரிய ஆளோ உண்டு எல்லாம் இப்போ பார்க்கல. அது சின்ன ஆள் என்றாலும் அது ஒரு உயிர் உள்ள ஒரு ஜீவன் தான்.
ஆம்.
பெரிய ஆள் என்றாலும் ஒரு உயிர் உள்ள ஜீவன் என்றாலும் சிலர் கோவம் வந்துடும். இதனால் ஜீவன் என்று சொல்லுது, ஜீவன் தான். ஜீவன் என்றால் ஒரு உயிர் உள்ள ஆக்களை ஜீவன் என்னன்னு சொல்கிறது. அப்போ இப்போ நான் மரியாதை கொடுத்தா தான் அந்த பிள்ளைகிட்ட வரலாம். இது நான் பெரிய தளபதி, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று திமிரு பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருங்கோ, நீங்கள் இருங்கோ, நீங்கள் எப்படி எனக்கு மரியாதை தரீங்களோ அதான் அந்த பிள்ளையும் கொடுக்க போகுது. இதில் ஒன்றும் தப்பில்லையே.
அது இரண்டு பேருக்குள்ள நடந்தது. இப்ப புதுசா அப்ப நானும் நீங்களும் தான் கதைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ
நகுலவதி எண்ணி வந்து என்னோட கதைக்க வாரார், இல்ல நான் உங்களோட கதைக்க வாரேன். நான் நகுலவதி அடிக்க அடிச்சு வாணி எண்ணிக்கு மதிக்க தெரியாது, அவாட்டே நீங்க கதைக்கிறீங்க, அவருக்கு மதிப்பே தெரியும். அப்படி என்ன கதைச்சா எனக்கும் உங்களுக்கும் உள்ளது நடந்தது வேற, அவாக்கு அவாவோட நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றது அதை நான் சொல்ல முடியாத அது அந்த தடுத்து கொள்றது இருக்கும்.
ஆ அப்படி ஓகே. ம்
ஆனா இப்ப எல்லாம் அது மாதிரி இல்லை. என்ன கதைக்கிறதே ஆக்கள் குறைவு, ஒருத்தரோட கதைப்பதுன்றதே இல்லை, சரியான குறைவா இருக்கிறது. ஆமா, அதுதான் எனக்கு உடனே ஞாபகம் வருது. மதி மதி என்று நிறைய பெண்களுக்கு பெயர்கள் இருக்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்ல அழகான பேர். அறிந்து கொண்டேன். நன்றி.
ஆமாம். இப்போ எங்கடா இதில் வந்து இப்போ நான் உங்களை கனாலத்துப்புறம் காண்றேன்னு வைங்களேன், நீங்கள் என்ன கவனிக்கலைன்னு வைங்க, கவனிக்காம போகிறீங்க. அப்போ எங்கடா ஊர் பாசை இப்போ இன்றைக்கும் இருக்குது. என்ன இப்படி தான் ஊர் பாசை மறந்து போச்சு. என்ன நீங்கள் என்ன மதிக்கலையா அடுக்க பாருங்க சரியா? ரெண்டா இதில் இருந்து என்ன தருகிறீங்க?
கவனிக்கலையா நீங்கள் என்றதான் கேட்டாரா?
என்ன அடையாளம் காண இல்லையா நீங்கள்?
மதிக்கலையா? ஆமா ஆமா, மதிப்பிடையிலையா என்ன நான்
மதிக்க இல்லைன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, மதிப்பிடவும் இல்லை.
தான்
இவர் என்ன மதிக்கல போல போறார்.
மதிக்க
அப்போ இப்போ தெரியாத ஆக்கள் சொல்லுவார்கள், இவர் பெரிய ஒரு ஆள், இவரை மதிக்கலையா வண்டு அவ போறா வண்டு இவர் கத்த கதைக்கிறாருன்னு தெரியாத சனம் சொல்லும் உண்மையில்.
அது மதிப்பெண்ணா அந்த இல்ல,
சொல்லுவேன். ஆமா,
இப்போ அதை மதிக்காம போறீங்கன்றது வந்து அடையாளம் காணாம போறீங்க.
அடையாளங்கான. ஆமா
மட்டுப்படுத்த முடியலைன்னு சொல்லுவார்கள். மட்டுப்படுத்த தெரியும், மட்டுப்படுத்த
ஆமா ஆமா.
இல்லை இல்லை, அது வேறது.
முடியாம போயிட்டு மதிக்க சொல்லுவார்கள்.
இப்போ இப்போ நான் இப்போ நீங்கள் கண்டுட்டு ஓ உங்களை மட்டுப்படுத்த முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
ஓ, மதிக்க தெரியாம உங்களை அந்த அறிமுகப்படுத்த இல்லாம இருக்கிற சொல்லுவாங்க. உங்களை மதிக்க தெரியாம இருக்குது. மதிக்கன்னு சொன்னா அங்க மரியாதை செய்யறது இல்ல. அந்த மல்டி அந்த இந்த என்ன சொல்றது, அதை மதிக்க தெரியாம இருக்குன்னு சொல்லுவார்கள்.
மட்டுக்கட்ட முடியாமல் இருக்குது உங்களை, அதாவது அடையாளம் காண.
மட்டு கட்ட முடியாம மட்டு கட்ட முடியாம இருக்குன்னு சொல்லுவார்கள். நீங்களா உங்களை மட்டு கட்டவே முடியாம இருக்குது, அந்த அதான் மதிக்கன்னு சொல்லுவார். அந்த சொல்லும் வரும் மதிக்கேண்டு.
அப்போ இந்த மதிப்புன்றது இப்போ சிலருக்கு வந்து கோபம் பாருது, இவர் என்ன மதிக்கலன்னு சொல்கிற, மதிக்காமல போகிற என்ற மாதிரி.
உம்
ஆனால் அந்த மதிப்பு இல்லை எங்கட ஊர் பாசை, ஊர் வழக்கு, ஊர் வார்த்தை பாசையும் தமிழ் இல்லை தானே.
உம்
இப்போ நேற்று ஒரு காணொலியில் அந்த பிள்ளை ஏதோ ஒன்று சொல்ல அப்புறம் அவர் திருத்திட்டார் உடனே. ஏன்டா பார்க்குற எல்லாரும் அந்த ஊராக்களாக இருக்க மாட்டணும். இப்போ அதை அந்த ஊராக்களே தெரியும் இந்த வார்த்தையாக இந்த பிள்ளை சொல்லுதாண்டு. பின்ன உடனே அந்த காணொலி எடுத்தவர் அதை திருத்திட்டார். இவர் இதைத்தான் சொல்கிறார் அப்படின்றது. இன்னும் ஒன்று என்ன ஒட்டி பார்த்து கொண்டு நிற்கிறீங்க, ஒட்டி பார்த்து கொண்டு நிற்கிறீங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
ஓம் ஓம் அப்படி கதைக்கிறதாங்க.
அது என்னது?
அது ஒட்டி பார்த்து தூரம் நின்று எட்டி பாக்குறதையும் ஒட்டி பாக்குறது ஒளிச்சு.
ஒளிச்சு ஒளிச்சு நின்று, ஒட்டியும் இல்லை, ஒளிச்சு நின்று பார்க்குறது.
ஓ எட்டி இல்ல, ஓ ஒளிச்சு நின்று பாக்குறேன், ஒட்டி நின்று பாக்குறீங்க.
அப்போ என்ன ஒட்டி ஒட்டி கொண்டு நிற்கிறீங்க இப்படி தான் கேட்டு எனக்கு உண்மையிலேயே மறந்து போயிட்டுது. நாங்கள் இங்கே பயன்படுத்துறதில்ல தானே.
ஆ
இது யார் இது வியூ பண்ணுறது? கடவுளே, வரலே என்ன பண்ணுறீங்க?
ஒண்ணும் பண்ணல வாணி, நான் அதை அழிக்க பார்த்தேன், ஒண்ணும் செய்யல.
இல்லை இல்லை, ஸ்க்ரீனில் நீங்கள் அதை இதை செய்கிற இது செய்யிருக்கிறீங்க, ஷேர் ஸ்க்ரீன்.
ஐயோ, இப்பயுமே இருக்குதா?
ஓ, உங்களோட பழைய படம் வந்திருக்கா? நான் ஸ்க்ரீன் ஷேரில் இருக்கிறீங்க.
நான் ஓ பண்றேன், சூம் ஓ பண்றேன் வாணி, எனக்கு தெரியல. நான் பார்த்தேன், பாக்குறேன்.
ஓ, பண்ணிட்டு திரும்ப வாங்க. ஆனால் உங்களோட பழைய படம் இதில் நிற்கிது.
நான் ஓ பண்ணவா? சரி வாரேன், நான் ஓ பண்ணி விடுறேன் பொறுங்க.
இல்லை, நான் பண்ணுறேன் போகிறோம். சரி, ஓகே. நான் பயந்து வரும் திடீர்னு நேவிஸ் என்ன பண்ணுறாருன்ட்டு. அப்படி அது சில சில வார்த்தைகள் இருக்குது மதிக்க இல்லைன்னு சொல்லி. இப்போ இதுலேயே ஒருவர் சொன்னார், வீட்டுக்கு வரைக்குள்ள வாங்கோ வாங்கன்னு சொல்லக்கூடாதான், வாருங்கோ வாருங்கன்னு சொல்லணும்னு சொன்னார். அவர் இப்போ வார இல்லை.
ஆ
இதில்
ஆ
வந்தவர் திரும்ப நின்று முதலொளி உறவுலையும் வந்தவர். அப்போ அவர் சொன்னார், வாங்கோன்றது நல்ல ஒரு தமிழ் இல்லை, வாருங்க வாருங்கோ என்று சொல்கிறது நல்லதுன்னு சொல்லி.
வேற
அது என்ன தெரியாது, அது வாங்கோவா வாருங்கோவா எது சரி?
வாங்கோண்டு தான் பாவிக்கிறோம், வேறங்கோண்டு சொல்ல தெரியும்.
அது சரியான குறை வேணாம். அது
நானும் வாங்குவோம் தான் மாமி, கதைக்கிறது அப்படித்தான் வாங்குவோண்டு.
வாங்கன்னா சொல்கிறேன் நாங்கள்.
வாங்க வாங்க.
ஆனால் எங்க ஊர் வழக்கம் இருந்திருந்த மாதிரி நினைவு இருக்கு.
அது வாருங்க வாருங்கன்னு சொல்ல மாட்டாங்க, வாங்க வாங்கன்னு சொல்லுவோம்.
வேற வேற
வாங்க வாங்க.
ம் ம் ம்
அப்ப சொல்லுவாங்க, வாங்கி வாங்கி தான் இங்க கடன் ஏறி போயிருக்குன்னு சொல்லுவாங்க.
அவர் சொன்னால் வாருங்க வாருங்கன்னு சொல்கிறது சரியான தமிழண்டா.
ம்.
ஆனால் வாருங்கள் ஆனால் ஊரில் இருக்குதான்.
ஊர்ல இருக்கு. ஊர்ல பாவிக்கிறோம்னு தான் நினைக்கிறேன். என்ன
பாருங்க போவோம் பாருங்கன்றது இருக்குது. ஆ ஆ
வேறுங்க அப்ப போவோம். வீட்டை இருந்து உங்களோட வீட்டை வந்துட்டு நாங்க வீட்டை உங்களோட வீட்டை இருந்து சொல்லிட்டு போக போறோம்னா வேறங்க அப்ப போவோம் என்று சொல்லி எழுப்பி கூட்டிட்டு போறது.
ஆ. அப்போ அப்போ இந்த மதி வந்து இப்போ நான் ஒரு ப்ரோக்ராமில் உங்களை காண்றேன் தெரியும் நேவிஸ் பிலிப்சர்களே, எனக்கு
வாருங்கோ என்று சொல்லுவோம்.
ஓ
ஊர் பாசை வாதவர் வந்துட்டுது, நீங்கள் என்ன மதிக்கலையோன்னு கேட்குறேன் சரியா?
ஓ
அதுக்கு பிள்ளைய அடுத்துடக்கூடாது.
இல்ல இல்ல, மதிக்கலையான்னு கேட்கும்போது எனக்கு தெரியும் அந்த வார்த்தை மதிக்க என்ன என்ன
வாணி பெட்டியாளா அவ மதிக்கலண்டா, அடையாளம் காணலையா?
இல்ல, மதிக்கலைண்டா மதிக்கிறதுல ரெண்டு இருக்கு. நீங்க சொல்ற ரெண்டு மதிக்கலைண்டா உங்களை என்னால மட்டுக்கான முடியல, அடையாளம் காண முடியாம இருக்கிறதால அந்த ஒரு மதிப்பு.
ஆ.
மற்றது அந்த அவமரியாதை செய்யறது ஒரு அவமதிப்பு.
ம்
அந்த அது ரெண்டு ரெண்டு அர்த்தம் இருக்கு அந்த மதிப்புல.
ம் ம்.
மட்டுக்கட்ட முடியல உங்களை, நீங்களா இப்படி இப்படி
மதிப்பு கொடுக்குறோன்னு மதிப்பு கொடுக்காதோண்டு மதிப்பு மட்டம் கட்டுற, அதாவது அடையாளம் காண்றதுண்டு அந்த மதி வரும்.
அடையாளம் காண்றது. இப்ப நான் இதை போட்டு பார்த்தா இது இப்ப போட்டு இப்ப இப்ப என்ன அந்த பழைய இது வருதா வாணி?
திருப்பி வருகிறது நேவிஸ்.
ஆ
நீங்கள் இப்போ என்ன செய்யுங்கண்டா, நீங்கள் விளம்பி போக போகிறீங்களா இருந்தால் உங்களோட லேப்டாப்பை வச்சுருக்கிறீங்க, ஃபோன்லையா இப்போ இருக்கு?
ஓ ஓ லேப்டாப் லேப்டாப்.
அந்த லேப்டாப்புக்கு முன்னாடி லேப்டாப்பை கொஞ்சம் திருப்புங்க, உங்களோட ஏதாவது பூச்சாடியோ ஏதோ இருக்குன்னு தானே,
ஓ ஆ அப்படி வைக்க சொல்றீங்களா? ஓ
அப்படியே வச்சுட்டு நீங்கள் அங்கே நகர்ந்துட்டு வாங்கும்.
சரியா சரியா, ஓகே.
இப்போ இது உங்களோட வேளாண் நம்பராக உலகமெல்லாம் பார்க்கணும் மட்டும் இல்லை தானே?
இல்ல அது அது முடிஞ்சு போன அது அது காலாவதி ஆயிட்டுது, அது தேவையில்லை.
இல்லை இல்லை, அதுவும் தேவையில்லை தானே, ஏன் இதில் எப்படி இருப்பான்?
அதுதான் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. காலம் 4:30 5 மணி ஆயிட்டு.
சரி, அந்த படத்தை எப்படி போடுறேன்னு கொஞ்சம் சொல்லுங்க தர்ஜினி.
ஆ
அந்த படத்தை
பத்தாசை இருக்கு, பத்தாசை.
எனக்கு அது கொஞ்சம் இதுல சொல்றது கொஞ்சம் கஷ்டம் எனக்கு வடிவா அப்படி சொல்ல தெரியல எப்படி போடுறது.
இல்ல நான் வளமையா போட்டு மாத்தி இருக்கிறேன். இப்ப அதுல போடணும் செய்யற மாதிரி செய்ய வருகிறது இல்லையே, அது போகுது அந்த படம்.
சரி, நீங்கள் இப்போ வியாழன் தானே, சனிக்கிழமை கொஞ்சம் வேலை பாருங்க. இந்த வேலையில் வேற ஒரு படத்தை எடுத்துட்டு போட்டு பாருங்க.
ஓ நான் போட்டு பாக்குறேன், போட்டு போட்டு பாக்குற மாதிரி அது வருகிறது இல்லை எனக்கு. எல்லாம் பாக்குறேன், நான் பிள்ளைகளால மருமகள் சொல்லி போட்டு டக்குன்னு செய்து பாக்குறேன்.
சரியா?
ஓகே,
இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு படத்தை வச்சுட்டு திருப்பி போட்டு போய்
ஓ, நான் வச்சுட்டு போகலாம் தானே.
நான் ஒரு
ஆ
நேவி சண்டிக்கு ஒரு படம் வச்சிருக்கிறேன். என்னடா ஒரு பயிற்ற தோட்ட படம் ஒன்று வச்சிருக்கிறேன். காய்ச்சி தொங்குது, அதான் போட்டு
என்னது, என்ன படம் வச்சிருக்கிறீங்க?
வாய காசு நான் சொல்லேன்.
அவர் சும்மா பான் ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறார், அதை காட்டுவோம்ன்ட்டு.
ஆ, ஆ,
நீங்கள் சும்மா அப்போ சந்தோஷமா இல்லை அவர் இருக்கிறார் சும்மா என்ன?
நேவி சண்டி கூட கவலைப்படாம இருக்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்.
ஓ
நான் நேவி சண்டி
என்ன போட்டிருக்கிறீங்க? படம் போட்டிருக்கிறீங்களா? அது பெரிய
அவர் படம் உண்டு, அவர் படம் போடுற அப்படின்னு சொல்கிறார்.
இல்ல, நான் என்ன நேவி சண்டிக்கு
ஓ,
உங்களுக்கு ஒரு போட்டோ வச்சுக்கிறேன்னு சொன்னேன் நான்.
நீங்கள் இப்போ நாங்கள் ஏன் ஒழிச்சு கொண்டிருக்கிறோம் எந்த படமுமே இல்லாமல்?
போடுங்க.
யாரு யோசினியா?
நமக்கு இந்தாங்க இந்த படத்தை பாருங்க.
அது காட்டுங்க காட்டு.
இல்லை, ஒரு படமும் இல்லை, கருப்பாக கிடக்குது.
இல்லையா?
ஒரு படத்தை போடுங்கோ, அல்லது நீங்கள் வாங்கோ.
ஓ மாரியக்கா படம் தேவி சண்டிக்கு அடுத்த தேவி சண்டிக்கு முதல் ஆள் தான் நான்.
தீ அவர் இருந்தது ஏதோ கையடிச்சிட்டார், அதான் நடந்தது.
ஓ, கையடிபட்டுட்டு எனக்கு. நான் சும்மா என்ன விசரா இருக்கு எனக்கு.
ஆம், ஜெயமல்ல அவர்கள் வாங்கோ. காயாட சத்தம் வந்தது. காயா அன்றைக்கு பேசிட்டு நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம். நான் பிஸியா நிக்கிறேன் இப்ப.
ஆ சரி சரி, ஓகே. அப்போ இப்போ இதாண்ட ஃப்ரீயாக இருங்க, மியூட் அடுங்க.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகே.
கொஞ்சம்.
ஓகே,
ம்.
சரி, ஓகே.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
சரி,
ஓ மாரியக்கா அது எனக்கு கட்டாயி வந்தது என்னன்னு தெரியல, மன்னிப்போடு.
எது?
இதுல கட்ட போறீங்களா?
என்ன சூம் வந்து கட்டாகி வந்த ஒப்பாயி ஒன் பண்ணப்பட்டது தானே, என்னன்னு தெரியல. இன்டர்நெட் பிரச்சனை உங்களுக்கு.
இல்லை இல்லை, அது சரி. இப்போ நீங்கள் இதாண்டான்னு ஒரு படத்தை காட்டுங்கன்னு சொல்கிறேன். உங்களோட எம்டிஆர்லாம் கிடக்குது கருப்பா.
இப்ப போட்டிருக்கிறேன் வீடியோ வேற இல்லையா வாணியக்கா?
இப்போ சரி, இப்போ சரி, இப்போ சரி.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப என்ன இந்த அலுமாரி தானே தெரியுது. அதான் அதான்
ஆற்று
ஓ அதான் அது சும்மா இந்த நான் நிக்கிறேன், கை தெரியுதா?
நீங்கள் அவர் அலுமாரியை விட்டு போட்டு உங்களோட பூச்சாடியை வைங்க முதல்ல.
நான் வைக்கிறேன் மணி, நான் பூச்சாடி வைக்கிறேன்.
பக்கத்தில் ஒட்டு கதை கேட்காம.
நான் நான் சார்ஜில் போட்டு இருக்கேன். சார்ஜ் இல்லாம போயிட்டு இந்த லேப்டாப்ல 8 மணில இருந்து காலமே 4:30 இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இதை வச்சுக்கிட்டு நான் இப்போ சார்ஜ் வாங்கிட்டு.
ஆ இந்த தமிழை சொல்லுங்க தெரியுமா? நான் ஒரு தியாலம் தான் சமைச்சேன். நான் மற்ற தியாலத்துக்கு எனக்கு வசதி இல்லை.
என்னண்டு
நான் ஒரு தியாலம் தான் சமைச்சேன் நான் தம்பி சாப்பிட்டேன் நான். மற்ற தியாலம் சமைக்க வழி இல்லை.
மத்தியானம்.
ஒருத்தியாலம்டா ஒரு நேரம் சாப்பிடுறதுக்கு.
ஆ கட்டிக்காரி.
ஆ, ஆ.
ஒரு நேரம் சாப்பிட்டா நான் ஒருக்கா சாப்பிட்டா நான் சமைச்சா மத்திய அதுதான் மற்ற
அடுத்த நேரம் எங்களை வழி இல்லைன்ட்டு
அடுத்த நேரம் எங்களுக்கு வழி இல்லை.
கட்டி. அப்போ கூட ஊரெல்லாம் இது கதைக்கிறவங்களா இருக்குமா
கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
பாருங்க அந்த தமிழை என்ன தியாலம்.
எங்க அதாவது சிலேடை, இந்த சிலேடைன்னு சொல்லுவாங்க, சிலேடை பேச்சு பேசுறான்னு சொல்லுவாரு, ரெட்ட சொல்லுகள் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
கிராமப்புறங்கள்ல அதிகமா இருக்குமா இந்த பேச்சு வழக்குகள்?
எங்க
கிராமப்புறங்கள்ல இந்த பேச்சு, கிராமப்புறங்கள் மற்ற இந்தியாவில அதிகமாக இப்படியான இந்த சிலேடை பேச்சுகள் தான்.
கிராமப்புறங்களில். ஓ ஓ ஒரு தியாலம் சமைச்சா மற்ற தியாலம் சமைக்க வழி இல்லைன்னு சொல்லி.
ம், ம்.
ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு தான் எங்களுக்கு வழி.
எங்களுக்கு வழி இருக்குது, அடுத்த நேரம் வழி இல்லை அப்படின்னு சொல்றது மாதிரியா.
ம் ம் இல்லை அதான் உடனே அவர் ம்
அண்டு வாணியக்கா நாங்க டாக்டர்கிட்ட போனோம் தானே,
ஆ
என் மூத்த மகனைத்தான் கூட்டிட்டு போனேன்.
ஆ.
போய் கூட்டிட்டு போனா அப்பெல்லாம் டாக்டர் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி விட்டுட்டார். வேண்டியவர் டாக்டர் வேற இந்த புள்ள என்ன செய்யுதுன்னா டாக்டரை பார்த்து கேட்டுட்டு எல்லாம் ஓகேயா சொல்லி கேள்படுது டாக்டரை.
ஆ.
யாரு யாரு?
சின்ன டாக்டர்.
அமிர்தன் அமிர்தனா அமிர்தன் கேட்கிறார் டாக்டரை.
அச்சோ.
ஆ, அவ்வளோ ஆர்வம் அம்மாவில்.
ம். இல்ல பிரெஞ்சுல வடிவா கேக்குறான், என்ன நீங்க பேபி எல்லாம் ஓகே இருக்குதா என்ன மாதிரி என்ன கேக்குறேன்.
ம் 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 ம்.
ம். அப்ப நானே அதை நினைக்கல, அவன் அந்த ஒரு இது இல்லாம பதட்டம் இல்லாம கேக்குறேன்.
அப்போ பெரிய ஆளாக போனார் இப்போ.
ஓகே என்னண்டு
பெரிய ஆளாக போனார் இப்போ, பெரிய மனுஷனாக போனார்.
ஆ ஆ வெளியாடா போனார். கேட்டாரு, நான் இப்ப அப்பா வேற இல்லைன்னு நானே முந்தி அப்பா வந்தவர், இப்ப நீங்க இருக்கிற வழியா எனக்கு அப்பா தேவையில்லை தானே, நீங்களும் ஒரு அப்பா தானே, குட்டி அப்பா தானேன்றா.
ம்.
ஓ அம்மான்னு வந்து அப்பனை போய் சொல்லப்படுது. அம்மா கையை விட்டுட்டு நடந்தவன் விழுந்தான என்ன செய்யறது, கையை விட்டுட்டு நடந்து.
அவ்வளோ கவனமாக பார்க்குது உங்களை பிள்ளை என்ன?
தன்னை நம்பி தான் கூட்டி கொண்டு போக அம்மா வேற கையை விட்டுட்டு நடக்கிறாவா.
அடாடா.
ம்.
ஆ, பாருங்க நிலைமை எப்படி மாறிட்டுன்ட்டு.
நான் இப்படி எல்லாரும் பொறுப்பா ஒரு பிள்ளை எனக்கு வேணும்னு.
ம், சரி, எல்லாம் நன்றாக நடக்கட்டும்.
ம். இதுதான்.
வாழ்த்துக்கள்.